திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் தாலுகா திருவடிராயபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மதியழகன். இவரது மகன் மனோகரன். இவர் காவல்துறையில் பணிக்கு சேர்ந்து ஸ்ரீபெரும்புதூர் போக்குவரத்து காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரிந்து வந்துள்ளார். காவலராக பணிபுரிந்து வந்த மனோகரன் தனது கிராமத்திலும் சுற்றுவட்டார பகுதிகளிலும் உள்ள தனக்கு தெரிந்தவர்களிடம் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்தால் அதிக வட்டி கிடைக்கும் என ஆசை வார்த்தை கூறி பணம் வசூல் செய்துள்ளார். அந்த வகையில் தொன்னூற்றோரு பேரிடமிருந்து சுமார் பதினோரு கோடி ரூபாய் வரை கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்வதாக கூறி வசூல் செய்துள்ளார். இந்த நிலையில் ஐஎஃப்எஸ், ஆருத்ரா கிரிப்டோ கரன்சி உள்ளிட்ட நிறுவனங்களின் முதலீடு பெற்றவர்கள் ஏமாற்றிய நிலையில் காவலர் மனோகரனும் தான் வசூல் செய்த பணத்தை திருப்பி தராமல் ஏமாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் அதே ஊரைச் சேர்ந்த விஸ்வநாதன் என்பவர் மனோகரனிடம் அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் முதலீடு செய்து இருபது லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் ரூபாய் பணத்தை திரும்ப பெற்றுள்ளார். மீதமுள்ள ரூபாய் நாற்பத்தி நான்கு லட்சம் பணத்தை மனோகரனிடம் விஸ்வநாதன் திரும்ப கேட்டுக் கொண்டிருந்த போது அதனை வழங்காமல் ஏமாற்றி வந்துள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட விஸ்வநாதன் காஞ்சிபுரம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்தார். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சண்முகம் உத்தரவின் பேரில் டிஎஸ்பி மணிமேகலை, இன்ஸ்பெக்டர் மணிவண்ணன் ஆகியோர் காவலர் மனோகரன் மீது வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். போலீசாரின் விசாரணையில் காவலர் மனோகரன், அவரது மனைவி கிரிஜா, மனோகரனின் தந்தை மதியழகன் ஆகிய மூன்று பேரும் பண மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் அதிக வட்டி தருவதாக ஆசை வார்த்தை கூறி பதினோரு கோடி ரூபாய் வசூல் செய்து ஏமாற்றிய மூவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். காஞ்சிபுரத்தில் இருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.